வீரா சீரியல் இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வீரா கிட்ட வந்து கண்மணி வந்து பேசுகிறாங்க. ஆமாம், கல்யாணத்துக்காக உன்னை லிஸ்ட்டு போட சொல்லியிருந்தனே, போட்டுட்டியா அப்படின்னு கேட்க, அப்போது வீரா வந்துட்டு இல்லை, நான் அதை அம்மா கிட்ட சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ என்ன சேல்ஸ் விஷயமா பேசுறதுக்காக ராமச்சந்திரன் சார் என்னை வீட்டுக்கு வர சொன்னார், ஆனால் நீ என்னடானா கூப்பிட்டு கல்யாணத்தை பற்றி கேட்குற அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு, ஃப்ரீ டைமில் பர்சனல் பற்றி பேசுறதுல ஒன்றும் தப்பு இல்லை, நீ லிஸ்ட்டு போட்டிருக்க மாட்டேன் அப்படின்னு எனக்கு தெரியும், அதனால தான் நானே ஒரு லிஸ்ட்டு போட்டிருக்கேன் அப்படின்னு அந்த லிஸ்ட்டை வந்து கண்மணி கிட்ட வீரா கிட்ட வந்து கொடுக்குறாங்க. வீரா அதை வாங்கி பார்த்துட்டு, ஏய் என்ன இது பக்கம் பக்கமாக எழுதியிருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ கண்மணி வந்துட்டு, ஆமாம் இது மாமா எடுத்து பண்ணுற கல்யாணம் இல்லை, கிராண்டாக தான் நடக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, நம்ம கல்யாணத்தை அவர் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நம்ம குடும்பத்தால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணால் போதும், எதுக்காக நீ இவ்வளோ எழுதியிருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவருக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸ் இருக்குது, இந்த அளவுக்கு பண்ணாதான் அவர் மரியாதையை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ என்ன அவரை பற்றியே சொல்லிட்டு இருக்க, நம்ம குடும்பத்தை பற்றி யோசி, இதெல்லாம் தேவையில்லை, இதெல்லாம் நீயே வச்சுக்கோ, நம்மளால எவ்வளோ முடியுமோ அந்த லிஸ்ட்டை நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்துட்டு அங்கேருந்து வருவாங்க. கீழே வந்து ராகவன் கிட்ட போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகும்போது ராகவன் வந்துட்டு மாறன் கிட்ட வந்து சொல்லி வீராவை வீட்டில் ட்ராப் பண்ண சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி அவங்க ரெண்டு பேரும் வந்து பைக்கில் வந்துட்டு இருப்பாங்க. மாறன் வந்து வீராவை கூட்டிகிட்டு வராங்க. வீரா வந்து வீட்டில் வந்து இறங்கும் போது வந்துட்டு மாறன் வந்து வீரா கிட்ட வந்து சொல்கிறாங்க, நீ உன்னை கவனிச்சியா, நம்ம வரும்போது எல்லாரும் எப்படி பார்த்தாங்க பார்த்தியா, அது ஏன் தெரியுமா, இது வரைக்கும் இந்த வண்டியில நான் எந்த ஒரு பொண்ணையும் ஏத்துனது கிடையாது, அதையும் மீறி யாராவது கேட்டாங்கன்னா லிஃப்ட் கேட்டால் கூட நான் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணை தான் இந்த வண்டியில் ஏற்றுவேன் அப்படின்னு சொல்லிடுவேன். நீ இந்த வண்டியில் வரும்போதெல்லாம் வந்துட்டு எனக்கு அப்படிதான் தோணும், நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன், ஆனால் இப்போது அதுவும் இல்லாமல் ஆயிடுச்சு அப்படின்லாம் வந்து எமோஷ்னலாக பேசிகிட்டு இருக்கேன். அப்போ வீரா வந்துட்டு கோவப்படுறாங்க. ஏய் உனக்கு ஒரு முறை சொன்னால் புரியாதா அப்படின்னு சொல்ல, அப்போ மாறன் வந்துட்டு வேண்டாம், திரும்பவும் பழைய மாதிரி திட்டாத, சொல்லணும்னு தோணுச்சு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் அங்கேருந்து கிளம்புறாங்க. அதுக்கப்புறமா ராமச்சந்திரனுக்கு வந்து அந்த வீராக்கு பார்த்த மாப்பிள்ளையோட அப்பா வந்துட்டு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி என்ன பிஸியாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்க, இல்லை சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நிச்சயம் முடிஞ்சதோட நீங்கள் இந்த பக்கம் வரவே இல்லை, வருவீங்கன்னு பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லுங்க என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை கல்யாணத்துக்கு முன்னாடி பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டா தானே நாளைக்கு அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ராமச்சந்திரன் வந்துட்டு சரி நானே வந்து வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. அப்போ ராமச்சந்திரன் யோசிக்கிறாங்க, என்ன இது ஏதோ எதிர்பார்க்குற மாதிரியே இருக்கே, வரதட்சணை ஏதாவது எதிர்பார்க்குறாங்களா, சரி வீரா நம்ம பொண்ணு தானே, அவங்க ஏதாவது கேட்டால் நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு ராமச்சந்திரன் யோசிச்சுட்டு இருக்காங்க. அங்கே அரவிந்தோட அப்பா பேசி முடிச்சதுக்கு அப்புறமா பக்கத்துலேயே அரவிந்தோட அம்மா வந்து நின்றுட்டு இருப்பாங்க. என்னங்க என்ன சொன்னாரு அப்படின்னு சொல்ல, வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க அன்னைக்கு நிச்சயத்துல சொன்னதுமே வந்துட்டு எனக்கு ஒரு மாதிரி பகீர்னு ஆயிடுச்சு, நீங்க மாறிட்டீங்களோ அப்படின்னு நினைச்சேன் அப்படின்னு அவங்க சொல்லும்போது அவர் வந்து மனசுலேயே நினைக்கிறாரு, அது எப்படி நான் மாறுவேன், அதெல்லாம் நான் மாறவே மாட்டேன் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிட்டு இருப்பாங்க.
அவங்க வந்து வரதட்சணையை வந்து எதிர்பார்த்து தான் வந்து ராமச்சந்திரனை வீட்டுக்கு வர சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் வீரா வந்துட்டு அவங்க அம்மா கிட்ட வந்து என்னெல்லாம் வாங்கணும் அப்படின்னு லிஸ்ட்டு போட்டுட்டு இருப்பாங்க. அப்போ அவங்க அம்மா வந்துட்டு வரிசையாக வந்து நகையெல்லாம் நிறைய சொல்கிறாங்க. மாப்பிள்ளைக்கு வந்து ஒரு 4 பவுனாவது போடணும் அப்படின்னு 2 பவுனில் தங்க செயின், அதுக்கப்புறம் மோதிரம், பிரேஸ்லெட் இது எல்லாமே சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்டுட்டு வீரா வந்துட்டு, அம்மா எதுக்காகம்மா நீ இதெல்லாம் சொல்கிற, இதெல்லாம் நம்மளால பண்ண முடியுமா அப்படின்னு கேட்க, இங்கே பாரு அவங்க பெருந்தன்மைக்கு அவங்க எதுவும் வேண்டான்னு சொல்லிட்டாங்க, ஆனால் நாம இதெல்லாம் போடணும்ல, அப்போதானே அவங்களுக்கு கொஞ்சம் மரியாதையாக இருக்கும், அதுவும் இல்லாமல் இது ராமச்சந்திரன் சார் பண்ணுறது அவருக்கும் ஒரு மரியாதை கிடைக்கணும்ல, அதுக்காக நான் பண்ணி தானே ஆகணும் அப்படின்னு சொல்ல, அம்மா நீ என்னம்மா சும்மா அவரோட ஸ்டேட்டஸ் பற்றியே பேசிட்டு இருக்க, அவருக்கு நம்ம குடும்பத்தோட நிலைமை என்னன்னு நல்லாவே தெரியும், சும்மா நீ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காத அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொன்று சொல்லும் போதெல்லாம் வீரா வந்துட்டு இதெல்லாம் நமக்கு இப்போ தேவையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கடைசியா வந்துட்டு சரி 2 பவுன்ல வளையல் போடு அப்படின்னு சொல்ல, அப்போ வீரா வந்துட்டு வளையல் தானே சரி வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி கவரிங் வளையல்னு எழுதுறாங்க. அதை பார்த்ததுமே அவங்க அம்மாவுக்கு கோவம் வந்துடுது. நீயே எழுதிக்கோ, எப்படின்னா எழுதிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு அங்கேருந்து எந்திரிச்சு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன நடக்குதுன்னா, கடைக்காக ஆடு கொடுக்கறதுக்காக ஒரு டைரக்டர் வந்து கார்த்திக் வந்து கூட்டிகிட்டு வராரு. வீடு வந்து பார்த்துட்டு என்ன இது ஷூட்டிங் பண்ணுறதுக்காக வீடா பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கேட்க, சார் இது எங்கள் வீடு சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் உள்ளே வராங்க. ராமச்சந்திரன் கிட்ட அந்த கடையோட ஆடை பற்றி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்கிட்ட ஒரு நல்ல கான்செப்ட் இருக்குது, அதை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்கள் கடை வந்து நல்லா ரீச் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு கான்செப்டை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. 2 ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அவங்க ஒய்ஃபை வந்து சமாதானப்படுத்துறதுக்காக அவங்க நேராக வந்து உங்கள் கடை, அதாவது காவேரி டெக்ஸ்டைல்ஸுக்கு வந்து கூட்டிகிட்டு வராங்க. 2 புடவை எடுத்துக்க சொல்லி சொல்கிறாங்க. அவங்களும் வந்து 2 புடவை வந்து பார்க்குறாங்க. ஆனால் ரேட்டு தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு அவங்க ஒய்ஃப் வந்துட்டு கொஞ்சம் ஃபீல் பண்ணுவாங்க. அப்போது அவங்க ஹஸ்பண்ட் வந்துட்டு இந்த கடையில் வந்துட்டு ஒரு புடவை வாங்கினா ஒரு புடவை ஃப்ரீ, அதுவும் குவாலிட்டியான இதுவெல்லாம் வந்து இப்படி தான் இருக்கும், 50% ஆஃபர் வேறு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவங்க வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக வந்து 2 புடவை எடுத்துக்கிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. எப்படி சார் கான்செப்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்க, வள்ளி வந்துட்டு நல்லா இருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வள்ளியை பார்த்ததுமே அந்த டைரக்டர் வந்துட்டு நீங்கள் ஆர்டிஸ்டாக வரத்துக்கு எல்லா தகுதியுமே இருக்குது, சொல்லுங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல கேரக்டர் நான் கொடுக்குறேன் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ராமச்சந்திரன் வந்துட்டு சரி இப்படியே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா வந்துட்டு மாடலுக்கு வந்து பார்க்கணும், நாம ஒரு நல்ல ஆர்டிஸ்டாக பார்க்கணும் அப்படின்னு வந்து டைரக்டர் சொல்லும்போது அதுக்கு ராகவன் வந்துட்டு அவ்வளோ பெரிய பட்ஜெட் எல்லாம் எங்ககிட்ட கிடையாது, ஏதோ இந்த பக்கத்து வீட்டு பொண்ணு மாதிரி நடிக்க வைப்பாங்களே அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ ராகவன் வந்துட்டு அட்வான்ஸ் கொடுக்க சொல்லி சொல்கிறாங்க. வள்ளி போயிட்டு அட்வான்ஸ் வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. கண்மணி இதெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு வந்து ராகவனை வந்து தனியாக கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு எங்க எல்லா கடையிலுமே வந்து இப்போல்லாம் அந்த ஓனரே வந்து நடிக்கிறாங்க, அந்த மாதிரி நீங்கள் நடிக்கக்கூடாதா அப்படின்னு கேட்க, அப்போ ராகவன் வந்துட்டு என்ன கண்மணி சொல்கிற நீ, அதெல்லாம் நல்லா இருக்காது, எல்லாரும் பார்க்கணும்ல, அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருவாங்க. அப்போ கண்மணி யோசிக்கிறாங்க, யாரும் பார்க்கக்கூடாதுன்றதுக்காக தான் நான் உன்னையே நடிக்க சொல்கிறேன், பண்ணுங்க, ஆடாக பண்ண போறீங்க, இன்னும் கொஞ்ச நாளில் உங்கள் கடையே இல்லாமல் போக போகுது, அப்போ என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கண்மணி வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்ததுக்கப்புறமா வந்துட்டு ராகவன் வந்து டைரக்டர் கூட்டிக்கிட்டு கடைக்கு போகிறாங்க. கடைக்குள்ளே வந்து கொடை பிடிச்சிக்கிட்டே வந்து டைரக்டர் என்ட்ரி கொடுக்குறாரு. இதை பார்த்த மாறன் வந்துட்டு யார் இது கடைக்குள்ளே போய் கொடை பிடிச்சிக்கிட்டு வர்றது அப்படின்னு பார்த்துட்டு இருக்க. அப்போ ராகவன் கூட்டிகிட்டு வந்து நேராக மாறன் கிட்ட வந்து சொல்கிறாங்க, மாறா இவர் தான் டைரக்டர், நம்ம கடைக்கு ஆடு கொடுக்கணும்னு சொல்லியிருந்தால அந்த ஆடை ஷூட் பண்ணுறதுக்காக வந்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அப்படியே மேலே ஏற இறங்க பார்க்குறாங்க. அப்போது ராகவன் வந்துட்டு என்னடா அப்படி பார்க்குற அப்படின்னு கேட்க, இல்லை மழை எதுவும் வருதான்னு பார்த்தேன் அப்படின்னு சொல்ல, அப்போ டைரக்டர் வந்துட்டு நக்கலு அப்படின்னு சொல்ல, அப்போ ராகவன் வந்துட்டு சார் இவன் என்னோட தம்பி மாறன், இவன் அடிக்கடிக்கு இப்படி தான் தமாஷா பேசுவான், நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்ல, தம்பி இதை விட தமாஷா நான் பேசுவேன், உங்கள் தம்பியை தப்பாக எடுத்துக்க கூடாதுன்னு சொல்லுங்க அப்படின்னு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கிண்டலாக பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ராகவன் வந்துட்டு மாறா கடையெல்லாம் கொஞ்சம் சுற்றி காமி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மாறன் வந்துட்டு கடையெல்லாம் அப்படியே வந்து எந்தெந்த செக்ஷன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வராங்க. அப்போ மாறன் வந்துட்டு சார் ஒரு சின்ன டவுட் உங்ககிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தம்பி சொல்லு தம்பி அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை கடைக்குள்ளே மழையும் வரல வெயிலும் அடிக்கல, அப்புறம் எதுக்காக இந்த கொடை பிடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, அதுவா தம்பி எனக்கு இந்த வெளிச்சம்னாலே கண்ணு கூசும், அதனால தான் பிடிச்சிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க தம்பி, இந்த ஆடுக்கு அப்புறம் உங்கள் கடையை பற்றி தான் எல்லாரும் பேச போகிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வீரா வந்து பார்க்குறாங்க. வீரா வந்து புடவை எடுத்து போட்டுட்டு இருப்பாங்க. வீராவை பார்த்ததுமே வந்துட்டு அந்த டைரக்டர், ஆஹா என்ன ஒரு பியூட்டிஃபுல் ஃபேஸு, என்ன ஒரு அழகான போஸு, இந்த பொண்ணு தான் இந்த ஆடுக்கு மாசு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரைமிங்காக சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே வீரா கிட்ட போயிட்டு ரொம்ப அழகான முகம், உங்கள் அண்ணன் சொன்னார்ல ஏதோ பக்கத்து வீட்டு பொண்ணு மாதிரி நடிக்கணும்னு, பக்கத்து வீட்டு பொண்ணுக்கே பக்கத்து வீட்டு பொண்ணு மாதிரி இருக்காங்க இவங்க, இவங்களை இந்த ஆட்ல நடிக்க வச்சா ஆடு சூப்பர் ஹிட் ஆயிடும் சார் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வீரா வந்து மாறனை பார்த்து முறைக்கிறாங்க. அப்போ மாறன் வந்துட்டு ஏய் நான் எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்றாங்க. சார் உங்க பிரதர் தான் சார் சொன்னாரு அப்படின்னு சொல்ல பின்னாடி ராகவன் வராங்க. ராகவன் கிட்ட டேரக்டர் வந்து சொல்றாரு, சார் இந்த பொண்ணு இந்த ஆட்ல நடிக்க வச்சா ரொம்ப நல்லா இருக்கும், நீங்க சொன்ன மாதிரி பக்கத்து வீட்டு பொண்ணு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ராகவன் வந்துட்டு சொல்றாங்க, இல்லை சார் இவங்கெல்லாம் அந்த ஆட்ல நடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதோட இந்த எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.